Hello friends, Akil real estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேன். தென்காசி மாவட்டம் தென்காசியில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஐடி முக்கு செல்லக்கூடிய சாலையில் ரோட்லேருந்து ரெண்டாம் பாகங்க. அங்கே பாருங்கள், அதான் மெயின் ரோடு. அங்கே தெரு பாருங்கள், மெயின் ரோடு. அதுலேருந்து ரெண்டாவது பாகம் தான். இந்த கேட்டு போட்டு பாருங்கள், இதாங்க. இது வந்து இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இங்கே தெற்க இந்த சுவர் தான் பவுண்ட்ரி. அப்படியே பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி சென்டு. அப்படியே சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. கிழக்கு அந்த கல் தாங்க பவுண்ட்ரி. இங்கே இந்த சுவர் தான் பவுண்ட்ரி. அருமையான இடங்க. இது ஒரு இருபத்தஞ்சி சென்டு. நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பாதை இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது. நம்ம இடத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. பார்ட்டி வந்து சென்டுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. புதிய பேருந்து நிலையத்திலேருந்து மதுரை செல்லக்கூடிய அந்த ரோட்டு மேலே இருக்குது. ரெண்டாவது பிளாட்டு தான். டைரெக்டாக அங்கேருந்து வரக்கூடிய ரோடு வந்து நம்ம இடத்துல அங்கே முட்டுது. அருமையான இடம். பார்ட்டி வந்து பதினஞ்சு ரூபா கேட்குறாப்புல. பார்ட்டி to party உட்காந்து பேசின்னு கூட கம்மியாக எடுக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு இருக்குது. நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறினா இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு தொழில் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். நேரே நம்ம ரோடு வந்து நம்ம இடத்துல அங்கே முட்டுது. இங்கே பாருங்கள், டேரெக்டாக நம்ம இடத்துக்கு வந்துடும். நீங்கள் எங்கேயும் போனால் அப்படியே வந்து நம்ம இடத்துக்கு முட்டிடும். இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா கீழ நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டி கூப்பிட்டு போகிறேன், பேசுவோம். அவர் பொருள் அவர் கேட்குறாரு. பணத்தோடு போய் உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்துறேன். இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா கீழ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.